வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Tamil VRS media. பொதுவாக நம்முடைய சேனலை பொறுத்தவரை மத்திய மாநில அரசுகளுடைய முக்கியமான திட்டங்கள் மற்றும் நிலம் சார்ந்த பல்வேறு தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது இந்து வாரிசு உரிமை சட்டத்தின்படி தந்தையுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவருடைய சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அவருடைய மகளுக்கு சேர வேண்டிய அந்த பாகத்தை அவருக்கு பிரித்து கொடுக்காமல் அந்த சொத்துக்களை மற்ற வாரிசுகளுக்கு பிரித்து கொடுத்திருந்தாலோ அல்லது அந்த சொத்தை பிறருக்கு விற்பனை செய்திருந்தாலோ மீண்டும் அவருடைய மகள் அந்த சொத்தில் பங்கு கோர முடியுமா கோர முடியாதா, எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த மகள் மீண்டும் அவருடைய சொத்தில் பங்கு கோர முடியும் அப்படிங்கிற பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. இந்து வாரிசு உரிமை சட்டம் 1989 பிரிவு 29A படி ஒரு தந்தையுடைய சொத்தில் ஒரு மகனுக்கு என்னென்ன உரிமைகள்லாம் இருக்கிறதோ அதே உரிமைகள் அனைத்தும் அந்த மகளுக்கும் இருக்குது அப்படிங்கிறத நமது இந்து வாரிசுரிமை சட்டம் சொல்கிறது. இந்து வாரிசுரிமை சட்டம் 1989 பிரிவு 29A ஒரு திருத்தம் பண்ணியிருக்காங்க. அந்த திருத்தத்தின்படி ஒரு தந்தையுடைய பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது அவர் சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தாக இருந்தாலும் சரி, அவர் உயிரோடு இருக்கும்போது பிறருக்கு உயிலோ அல்லது தான செட்டில்மெண்ட் எதுவும் செய்து வைக்காமல் அவர் இறந்து போயிறார் அப்படின்னா அந்த சொத்துக்கு அங்கே யாரெல்லாம் முதல்நிலை வாரிசாக வர முடியும் அப்படின்னா அவருடைய மனைவி அந்த சொத்துக்கு வாரிசாக வராங்க, இரண்டாவது அவருடைய மகன் வர்றாங்க, மூன்றாவது அவருடைய மகள். இவர்கள் எல்லோருமே அந்த சொத்துக்கு முதல்நிலை வாரிசாக வர முடியும். எந்தெந்த சூழ்நிலைகளில் அவருடைய மகள் அவருடைய சொத்தில் உரிமை கோர முடியும் கோர முடியாது என்ற ஒரு இரண்டு நிபந்தனைகளுடன் அந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. முதல் நிபந்தனை என்ன அப்படின்னா, அதாவது 25/3/1989க்கு முன்னாடி அந்த தந்தையுடைய சொத்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு அந்த மகள் உரிமை கோர முடியாது. அதே மாதிரி இரண்டாவது நிபந்தனை என்ன அப்படின்னா 25/3/1989க்கு முன்னாடி அந்த மகளுக்கு திருமணம் ஆயிருந்தாலும் கூட அந்த சொத்தில் அவர் உரிமை கோர முடியாது அப்படிங்கிற இரண்டு நிபந்தனைகளுடன் அந்த திருத்தத்தை தற்போது கொண்டு வந்திருக்காங்க. இதை இன்னும் உங்களுக்கு எளிதாக புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் தந்தை, பி என்பவர் தாய், சி என்பவர் மகன், டி என்பவர் மகள். இந்த மாதிரி ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வர்றாங்க. ஏ என்று சொல்லக்கூடிய அந்த தந்தை பெயரில் தான் அசையா சொத்து இருக்குது. அந்த ஏ என்பவர் ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிடறாரு. அவர் இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்துக்கு அங்கே யாரெல்லாம் வாரிசாக வர முடியும் அப்படின்னா முதல்நிலை வாரிசாக அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள் இவங்க எல்லோருமே அவருடைய சொத்துக்கு வாரிசாக வராங்க.
அவருடைய இறப்புக்கு பிறகு பி என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவியும் சி என்று சொல்லக்கூடிய அவருடைய மகன், இந்த இரண்டு பேரும் தான் அவருடைய சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணிக்கிறாங்க. அவருடைய மகளுக்கு வந்து எந்த ஒரு பாகமும் அவருடைய சொத்தில் வந்து கொடுக்கவில்லை. ஏன் என்றால் அவருடைய சொத்தை வந்து எப்போ பாகப்பிரிவினை பண்ணியிருக்காங்க அப்படின்னா 25/2/1989 அந்த டேட்டில் வந்து பாகப்பிரிவினை செய்ததால் அவருடைய மகள் வந்து அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. எப்போ அவருடைய மகள் வந்து அந்த பூர்வீக சொத்தாக இருந்தாலும் சரி அல்லது சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்னா, அதாவது 25/3/1989க்கு பிறகு அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் போயிட்டு அந்த மகள் வந்து உரிமை கோர முடியும். ஆனால் அந்த சொத்து வந்து 25/2/1989 இந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு முன்னாடி அந்த சொத்து வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த சொத்தில் போயிட்டு அந்த மகள் வந்து உரிமை கோர முடியாது. இது வந்து ஒரு எடுத்துக்காட்டு. எந்தெந்த சூழ்நிலைகளில் அந்த மகள் வந்து அவருடைய சொத்தில் வந்து உரிமை கோர முடியும் அப்படின்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஏ என்பவர் வந்து தந்தை, பி என்பவர் வந்து தாய், சி என்பவர் வந்து மகன், டி என்பவர் வந்து மகள். இந்த 4 பேரும் ஒரு கூட்டு குடும்பமாக வாழ்ந்து வராங்க. ஏ என்று சொல்லக்கூடிய அந்த தந்தை பேரில் தான் அசையா சொத்து இருக்குது. அவர் வந்து ஏதோ ஒரு காரணத்தினால இறந்து போயிறாரு. அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சொத்துக்கு அங்கே யார் யாரெல்லாம் வாரிசாக வராங்க அப்படின்னா அவருடைய மகன், அவருடைய மனைவி, அவருடைய மகள், இந்த 3 பேரும் அந்த சொத்துக்கு வந்து வாரிசாக வந்துடுறாங்க. அவருடைய சொத்தை வந்து எப்போ பாகப்பிரிவினை பண்ணுறாங்க அப்படின்னா 25/4/1989க்கு பிறகு தான் அந்த சொத்தை வந்து பாகப்பிரிவினை வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி பாகப்பிரிவினை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவருடைய சொத்துக்கு வந்து கண்டிப்பாக யார் யாரெல்லாம் வாரிசாக வர முடியும்னு கேட்டிங்கன்னா அவருடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய மகள். மகளும் அந்த சொத்தில் வந்து கண்டிப்பாக உரிமை கோர முடியும். அதே அந்த சொத்தை வந்து 25/3/1989க்கு முன்னாடி பாகப்பிரிவினை பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த மகள் போயிட்டு அந்த சொத்தில் வந்து உரிமை கோர முடியாது. அதாவது 25/3/1989க்கு பிறகு உங்களுடைய தந்தையுடைய சொத்தை வந்து பாகப்பிரிவினை பண்ணியிருந்து உங்களுக்கு சேர வேண்டிய அந்த பாகத்தை வந்து ஏதோ ஒரு காரணத்தினால உங்களுடன் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளோ அல்லது சகோதர சகோதரர்கள் வந்து உங்களுக்கு தெரியாமல் அந்த பாகத்தை வந்து மறைக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா மீண்டும் அந்த பாகத்தை வந்து சட்டப்படி நீங்கள் பெறணும் அப்படின்னா நீதிமன்றங்களை நாடி அந்த பாகத்தை வந்து கண்டிப்பாக உங்களால் வந்து பெற முடியும். அதைத்தான் நமது இந்து வாரிசுரிமை சட்டம் வந்து தற்போது சொல்கிறது. நண்பர்களே, இது தொடர்பாக ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு நல்ல தலைப்போடு மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.